அதெல்லாம் முழுங்க முடியல. எனக்கு வந்துருச்சு. நான் எனக்கு சீட்டு எல்லாம் என் பணத்தை எடுத்து விட எனக்கு நம்பி தான் கொடுத்தேன். அதனால கொடுத்து காசு மட்டும் தான் ஒரு 10 ரூபா துணி போதான் எனக்கு வேலைக்கு வேலை எனக்குலாம்.
என்னுடைய பேர் வந்து பொட்டு செல்வம். சென்னிமலையில் நாங்கள் இருக்கோம். சென்னிமலையில் செல்வம் கார்மெண்ட்ஸு, ஆசினி பேப்ஸ் அப்படின்னு ஒட்டு ரெண்டு பேரில் நாங்கள் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 100 மிஷினோட தயார் பண்ணிகிட்ருக்குறோம். ரெடிமேடு தயார் பண்ணிகிட்ருக்குறோம். அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, shirt, T shirt, lower, பரம்டாஸு, pant, பள்ளிக்கூட யூனிஃபார்மு, அதாவது கவர்மெண்ட் அரசுனுடைய யூனிஃபார்ம் மட்டும் தயார் பண்ணுறோம். மற்ற எதுவும் தயார் பண்ணுறதில்ல. ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் நாங்கள் தயார் பண்ணுறோம். வருஷம் ஒருக்கா நாங்கள் தயார் பண்ணி மானிய விலையில், அதாவது ரொம்ப குறைந்த விலையில் வந்து நாங்கள் வந்து மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். மேல்படி வந்து நான் சென்னிமலையில் வந்து நம்ம விசைத்தறி போட்டிருக்கிறோம். அது வந்து இந்த ஐட்டம், அதாவது இது ஜக்கார்டு ஐட்டம். இந்த ஐட்டம் ஒரு 10-50 மிஷின் போட்டிருக்கிறோம். போட்டு ஜக்கார்டு தயார் பண்ணிகிட்ருக்கிறோம். கோவிந்தராஜுங்கிற ரகத்தை தயார் பண்ணிகிட்ருக்கிறோம். மேல்படி எங்கிட்ட வந்து எல்லா ரகம் இருக்குது. A to Z, அதாவது A to Zனா என்னென்னு கேட்டிங்கன்னா, சட்டிலிருந்து பேண்ட் வரைக்கும் ஒரு ஜவுளி கடைக்கு என்ன தேவையோ அத்தனையும் நான் தயார் பண்ணி கடைகளுக்கு வந்து குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்குறோம். அதாவது இப்போ ஒரு சட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கிட்ட வந்து 100 ரூபாயில் சட்டை இருக்குது. பெரிய ஆளுகளே போடலாம். 100 ரூபா சட்டு. அதுபோக வந்து குழந்தைகளுக்கு வந்து 80 ரூபாயிலிருந்து சட்டை ஆரம்பம். ஃபேண்ட் சர்ட்டு, அதான் midi, churidar, leggings, Calcutta item, Bombay item, Surat item, எல்லா ஐட்டம் நம்மகிட்ட ரெடியில் இருக்குது.
எல்லாமே ஹோல்சேல் ஐயா?
ஹோல்சேல், ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. நம்மளுக்கு சென்னிமலையில் வந்து 5 குடோன் இருக்குது. எல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ரீட்டைல் கிடையாது.
மினிமம் எடுக்கணும் எவ்வளோ எடுக்கணும் ஐயா?
மெயினாக எங்கள்கிட்ட எடுக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் எங்கிட்ட 10,000 ரூபாய்க்கு பக்கம் எடுக்கணும்.
10,000 ரூபா.
ஆமாம். இந்த 1000 ரூபா, 500 ரூபா, 2000 ரூபாய்க்குலாம் எங்கள்கிட்ட வந்து வேலை இல்லை.
இப்போ 10,000 ரூபாய்க்கு எப்படி ஐயா ஒரே பொருள் எடுக்கணுமா இல்லை கலந்து கலந்து?
இல்லை, நாங்கள் எல்லாம் கலந்து கொடுத்துடலாம். கலந்து எல்லா ரகம் வேணுங்கிற ரகத்தை எடுத்துக்கலாம். சட்டை எடுத்துக்கிட்டால் ஒரு dozen, Track pant எடுத்துகிட்டு ஒரு டஜனு, டிஷர்ட் எடுத்துக்கிட்டால் பண்டலுக்கு 10, இந்த மாதிரி ரகம் ஏறியே எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
Track pant. ஓகே.
ஆனால் எங்கள்கிட்ட வந்து 1000 ரூபா, 2000 ரூபாய்க்கோ 500 ரூபாய்க்கெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நாங்கள் கொடுக்குறதே வந்து உருப்படிக்கு 1 ரூபா 2 ரூபா லாபம் வச்சு தான் வியாபாரம் பண்ணுறோம். பெரிய ஒரு லாபம் வச்சு தொழில் பண்ணுறது கிடையாது. 1 ரூபா 2 ரூபாய்க்கு பண்ணுறப்போ அதிகமாக நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறதுனால உற்பத்தி பண்ணி நாங்கள் குறைஞ்ச விலைக்கு தந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு காரணத்தினால வந்து ப்ரொடக்ஷன் அதிகம் பண்ணுறதுனால உருப்படி வந்து அதிகமாக கொடுத்தா மட்டும்தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகுங்க. மேல்படி நாங்கள் வந்து கனி மார்க்கெட்டில் கடை போட்டிருந்தோம். ஈரோட்டில் பன்னீர்செல்வம் பார்க்கில் போட்டிருந்தோம். அங்கே வந்து இப்போ வணிக வளாகம் கட்டுறாங்கன்னு சொல்லி போட்டு எங்களெல்லாம் வெளியே போச்சோன்னு முற்போடு இந்த ஃபியூச்சர் மார்க்கெட்டுக்கு நாங்கள் வந்து கேட்டோம். ஐயா, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து அங்கிருந்து இங்கே வர்றோம், எங்களுக்கு எப்படியோ பார்த்து இடம் பார்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அதே மாதிரி அவங்க வந்து ஒரு பெரிய மனசு பண்ணி எங்களுக்கெல்லாம் வந்து இடத்த வந்து ஒதுக்கி கொடுத்து நாங்கள் இன்றைக்கி வந்து நல்லா பிக்கப் பண்ணிட்டோங்க ஃபியூச்சர் மார்க்கெட்டில். இன்றைக்கி ஃபியூச்சர் மார்க்கெட் அப்படின்னா நம்பர் 1 அந்த அளவுக்கு வியாபாரம் ஆகுது. வியாபாரிகள் வந்து கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லா மாநிலத்திலேருந்து வர்றாங்க.
வெளிமாநிலத்திலேருந்து இங்கே வந்து எங்களோட மொத்தமாக எடுத்துக்கிட்டு போய் அங்கே சில்லறை வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்குது. அவங்களுக்கு நிறைஞ்ச லாபத்தை கொடுக்குற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லா வியாபாரியும் சிறப்பாக வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. ஃபியூச்சர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு அதாவது வந்து அனுசரணை, ஃபியூச்சர் மார்க்கெட் ஓனர் வந்து நல்லா அனுசரணை வந்து பார்த்துக்கிட்டு எங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ எல்லாமே செஞ்சு கொடுக்குறாரு. நாங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பண்ணிகிட்ருக்குறோம். எங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் கிடையாது. இங்கே வந்த முற்போடு அங்கே இருக்கிற போதும் வந்து நாங்கள் டேராக கட்டிக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம் பன்னீர்செல்வம் பார்க்கில். இங்கே வந்த ஒரு படி எங்களுக்கு அடைக்கலம் பரவாயில்ல, நல்லா இருக்குது, வியாபாரம் நல்லா இருக்குதுங்க.
ஐயா இப்போ இங்கே என்னென்ன இருக்குது கொஞ்சம் காமிக்க முடியுமா? ஆ காமிங்க.
அதாவது இது வந்து கோவிந்தராஜ் பெட்ஷீட்டு.
எவ்வளோ ஐயா அது ப்ரைஸ்?
இந்த பெட்ஷீட் வந்து 220 ரூபாய்ங்க.
220 wholesale price.
20 ரூபா Wholesale price.
Okay ஐயா.
தலவாணி உரை இருக்குதுங்க.
எவ்வளோ ஐயா?
இது வந்து ஒரு பீஸ் 15 ரூபாய்ங்க.
ஓகே.
ஆச்சுங்களா? இது பாருங்க, இந்த மாதிரி இது பெட்டு விரிப்பு 320 ரூபாய்ங்க பெட்டு விரிப்பு.
ம்
இது ஒரு ஐட்டம். இது அதே மாதிரி தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 260 ரூபா. வெளியில் போனால் 400 ரூபா 300 ரூபா போட்டு வாங்கணும்.
ம் ம்
நாங்கள் குறைஞ்ச விலையில் தந்துடுறோம். எங்களுக்கு தேவை மொத்த வியாபாரம் தான் முக்கியம்.
ஓகே ஓகே.
சில்லறை வியாபாரம் நாங்கள் பண்ணுறது இல்லைங்க.
சரிங்க ஐயா.
வாங்கிட்டு போகிறவங்களும் ஒரு 10 ரூபா 20 ரூபா வச்சு வித்துட்றாங்க.
ம்
சிறப்பாக வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
மேல்படி எங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட் கம்பெனி சட்டிங்க அந்த ஐட்டம் அது நாங்கள் தயார் பண்ணுறது தானுங்க.
ஆ ம்
அப்புறம் இந்த ஐட்டம் பூரா நாங்கள் தயார் பண்ணுறது தான்.
ம் ம் ம்
இது மஞ்சள், அதாவது பண்ணாரி சீசன் வந்தது, சமயபுரம் சீசன் வந்தால் மஞ்சள், மறுக்கப்புறம் வந்து ஓம் சக்தி சீசன் வந்தால் சிகப்பு, ஐயப்பன் கோயில் வந்ததுன்னா கருப்பு, இந்த மாதிரி நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ ம்
அடுத்து இந்த ஐட்டங்க, இது பூரா சட்டு பூரா நாங்கள் தயார் பண்ணுறது தானுங்க.
ஷர்ட் ஐயா எவ்வளோ ஐயா ப்ரைஸ் வரும்?
ப்ரைஸ் 100 ரூபா தானுங்க சட்டையை.
100 ரூபாலேருந்து ஸ்டார்ட்.
100 ரூபா ஸ்டார்டிங்கு, 200 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க.
ம் என்ன மெட்டீரியல் ஐயா இதில்?
மெட்டீரியல் வந்து உங்களுக்கு வந்து காட்டனும் இருக்குது, பாலிஸ்டரும் இருக்குது.
குவாலிட்டி எப்படி இருக்குது?
ஸ்பன்னு குவாலிட்டி நல்லாயிருக்கு, எந்த ஃபால்ட்டும் வராதுங்க.
ம்
சட்டைக்கு தையல் போகாது, நல்லாயிருக்கு. இந்த டிஷர்ட் பூரா எங்களுக்கு தானுங்க.
அதெல்லாம் எவ்வளோ ஐயா ப்ரைஸ்?
இது பூரா உங்களுக்கு டிஷர்ட் 80 ரூபாயிலிருந்து இருக்குது.
80 ரூபாலேருந்து டீ ஷர்ட் எல்லா சைஸும் இருக்கா?
80 ரூபாயிலிருந்து டிஷர்ட் இருக்குது. மாடல் எல்லா சைஸும் இருக்குதுங்க.
குழந்தைங்கள.
சின்னதுலேருந்து குழந்தையிலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது.
சரிங்க.
எல்லாமே வந்து பிராண்டடு சரக்கு பூராமே பிராண்டட் ஐட்டம் தான்.
ம் ம்
எதுவுமே எல்லாமே பிராண்டட் ஐட்டம், எந்த ஃபால்ட்டும் வராதுங்க.
இல்லை என்ன மெட்டீரியல் ஐயா இது?
மெட்டீரியல் பூரா வந்து காட்டனுங்க.
Cotton material.
Cotton மெட்டீரியலுங்க.
சரி.
60லேருந்து உங்களுக்கு ஆரம்பம். 90 ரூபா, 100 ரூபா, 140 ரூபா, 150 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட பார்க்க போனீங்கன்னா இந்த டிஷர்ட் வெரைட்டிஸ் மட்டும் ஒரு 10-15 ஐட்டம் இருக்குது.
அப்படிங்களா? சரிங்க.
10-15 ஐட்டம் இருக்குது.
ம் ம் ம்
எல்லாமே குவாலிட்டியான ஐட்டம். அடுத்தது இது சூரத் ஐட்டம்.
ஆ
இதெல்லாம் பாம்பே ஐட்டம். இது நைட்டிங்க.
சரிங்க.
நைட்டி நாங்கள் தயார் பண்ணுறோம்.
அப்படி இதில் எவ்வளோ ப்ரைஸு ஸ்டார்டிங்?
உங்களுக்கு நைட்டி 150 ரூபா தானுங்க.
இதில் எல்லா சைஸும் இருக்கா ஐயா?
இதுலேயும் எல்லா சைஸ் இருக்குது.
ம் ம்
சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து பாம்பே ஐட்டம், ஜீன்ஸ் பேண்ட்டு.
பேண்ட்டுங்க. சரிங்க.
ஜீன்ஸு பேண்ட்டு அது போக இது பார்த்தீங்களா இந்த ஐட்டம், இதெல்லாம் உங்களுக்கு வெறும் 150 ரூபா 160 ரூபா தாங்க சரக்கு.
ம். வெளியே எவ்வளோ விற்பாங்க ஐயா?
வெளியில் 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பெரிய ஒரு லாபம்லாம் கிடையாதுங்க.
ம்.
எல்லாம் ஒரு 40 ரூபா 50 ரூபா அதுக்கு மேலே வியாபாரம் பண்ணுறதில்ல.
ம்.
இது ஒரு ஐட்டங்க. இதெல்லாம் ட்ராக்ஸ் ஐட்டம். இது வந்து ஃபேண்ட் ஐட்டம்.
எவ்வளோ ஐயா இது?
140 ரூபா 130 ரூபா அவ்வளோதாங்க.
ஒரு பீஸு. ஒரு கட்டுக்கு எத்தனை இருக்குது ஐயா?
கட்டுக்கு 10ங்க. நாங்கள் 10 அப்படி முழுசாக தான் தருவோங்க.
சரிங்க.
நாங்கள் சில்லறையில் தர்றதில்ல. இந்த ஐட்டம் இப்போ புதுசாக இந்த ஐட்டம் நல்லா போயிட்டுருக்குன்னு வைங்களேன். இது ஒரு ஐட்டம் புதுசாக வந்திருக்கு.
ஓ, கபடிலாம்
இதெல்லாம் வந்து நல்லா ஓடிட்டுருக்குது.
எவ்வளோ ஐயா அது?
இது உங்களுக்கு 130 ரூபா தானுங்க இந்த ஐட்டம். அதே மாதிரி பார்த்தீங்களா பரண்டாஸு, லோயரு பூரா வந்து சகாயமான இங்கே மார்க்கெட்டில் வந்து வாங்கிட்டு போய் தானுங்க எல்லா பக்கம் கடையில் சேல்ஸ் பண்ணுறாங்க.
ம் ம்.
மொத்த வியாபாரம் தானுங்க, சில்லறை வியாபாரம் கிடையாதுங்க. இதெல்லாமே இந்த ஐட்டம், இந்த ஐட்டங்க. இதெல்லாம் ஸ்கூல் யூனிஃபார்முங்க.
ஓகே ஓகே ஐயா.
பூரா ஸ்கூல் யூனிஃபார்ம் ஃபுல்லாக நாங்கள் ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் அதிகமாக தயார் பண்ணுறது.
இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் ஐயா?
உங்களுக்கு வந்து சுடிதாரே உங்களுக்கு 400 ரூபா தானுங்க.
ம் ம்.
சுடிதாரே 400 ரூபா, 450 ரூபா. ஃபேண்ட்டு சட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா 400 ரூபா, 450 ரூபா.